இன்று நாம் கும்பாபிஷேக நிகழ்ச்சியை காண இருக்கும் அருள்மிகு ஞான பைரவர் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இந்த கோயிலானது யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய NAGENDRAMADAM என்ற பகுதியிலே அராலியிலே கட்டப்பட்டிருக்கின்ற இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறோம். சார் தான் இந்த கோயிலை முழுக்க முழுக்க உருவாவதற்கான மூலகர்த்தா. அவர் தான் திருக்குமரன் நடேசன் எல்லாருக்குமே தெரியும். இவருடைய பங்களிப்பு இந்த கோயில் உருவாகிறதுக்கு துவக்கத்திலேருந்து இது ஒவ்வொரு இன்ச்சிலையும் ஐயா தான் இருக்கிறார். அந்த அளவுக்கு கவனமாக இதை செதுக்கி இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பல்லவர் காலத்து கட்டடக்கலையை உருவாக்கி கொடுக்கணுங்கிறதுல ஐயாவுடைய பெரும் முயற்சி தான் அதுக்கு காரணமாக இருந்திருக்கு. இப்போ ஐயா அது குடும்ப கோயில் இது. கொஞ்ச நேரத்தில் கும்பாபிஷேக நிகழ்ச்சி நடக்க போகுது. இப்போ பேசுறதுக்குன்னு சொன்னால் பேச முடியாது ஐயா. ஏன்னா இந்த கும்பாபிஷேக வேலையெல்லாம் பார்த்து அவருக்கு பேச முடியாமல் தொண்டை கட்டி போயிடுச்சு. அதனால தான் ஐயா அவர்கள் பேச முடியாமல் இருக்கிறாங்க. இனிமே அவங்க அவர்களுக்கு இந்த BAIRAVAR எல்லா நலனும் கொடுக்கணுங்கிறது வேண்டிக்கிறேன். ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா. இன்று நடைபெற இருக்கின்ற இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியை சிவசுவாமி சாஸ்திரி அவர்கள் திருச்செந்தூரிலிருந்து வந்திருக்கிறார்கள். அவர்கள்தான் யாகசாலைகள் எல்லாம் அமைத்து அதில் சிறப்பாக இந்த கோவிலுக்கான யாக குண்டங்களை எல்லாம் நேற்றே பூஜையெல்லாம் ஆரம்பித்து விட்டார்கள். கூடிய விரைவிலே இன்னும் ஒரு 2 மணி நேரத்திலே இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சிகள்லாம் சிறப்பாக நடைபெற இருக்கிறது. மக்கள் பெருவெள்ளமாக திரண்டு வர இருக்கிறார்கள். இருந்தாலும் ஐயா அவர்களுடைய கருத்தையும் நம்ம கேட்டுக்கணும். ஐயா அவர்களுக்கு இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியை எப்படி நடத்த போறாங்க அப்படிங்கிறத சொல்ல போறாங்க.
திருச்செந்தூர்லேருந்து ஒரு 10 நபர்கள் அங்கேருந்து வந்திருக்கோம். இங்கே பல்லவர் காலத்து கோவில் மாடலில் இங்கே இந்த உண்டான மண்டபங்கள்லாம் அமைஞ்சிருக்கு. சுமார் திருச்செந்தூரால்னு இங்கே 10-12 பேர் வந்திருக்கோம். இங்கே நவகுண்ட பட்சம் ஷஷ்டம கால யாகசால பூஜை மிகச் சிறப்பான முறையில் கடந்த 4 நாட்களாக நடந்து வருகிறது. இங்கே ஊர் பொது ஜனங்கள் திருக்குமாரன் நடேசன் அவருடைய சொந்த கோவில் இது. ஞான பைரவர் கோவில்ங்கிறது ரொம்ப மிகச் சிறப்பான முறையில் நல்ல பல்லவர் காலத்து கோவில் மாதிரியாக அமைந்திருக்கிறது. இந்த கிராம ஜனங்கள் அனைவரும் மிகவும் நன்றாக இருக்கவும் இந்த யாககுண்டங்கள் எவ்வளவும் நல்லபடியாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு ஜீரணோத்தாரண பிரபந்தன மகா கும்பாபிஷேகம் 9 குண்டம் 6 வேளைங்கிற முறையில் பிருத்திவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாசம், க்ஷ்மா, வன்னி, அர்க, இந்து என்று 9 விதமாக சிவசக்தி ஸ்வரூபமாக சுவாமி ஞானபைரவரை பிரித்து அந்த மூல மந்திரத்தினால் ஹோமம் செய்யப்பட்டு இந்த சக்தியை கொண்டு செய்யக்கூடிய ஸ்பர்ஷாகுதி என்ற வைபவம் நடைபெற இருக்கிறது. அதைத் தொடர்ந்து ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் சரியாக காலை 11:20 சிகரத்திற்கும் 11:40 கீழே உண்டான அருள்மிகு ஞானபைரவருக்கும் மகாகணபதிக்கும் நடைபெற இருக்கிறது. ஊர் பக்த ஜனங்கள் அனைவரும் மிக நன்றாக இருந்து எல்லோருக்கும் நல்ல விதமாக எல்லா அருளும் கிடைக்கும்னு பிரார்த்தனை.
ஸ்ரீ ஸ்வர்ணாகர்ஷண பைரவாய ஞான பைரவமூர்த்தயே நமோ நம. புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி நமோ நம.
பெரியவர்களே, தாய்மார்களே, ஆன்மீக பெருமக்களே, நமது ஊரில் குடிகொண்டு அருளாட்சி செய்து வரும் சபரிவார சகித ஞான பைரவர் ஆலய நூதன ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகமானது வெகும் சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதன் அங்கமாக முந்தைய தினம் யாகசால பூஜையானது நடைபெற்று இப்பொழுது ஆறாவது கால யாகசால பூஜையானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதன் அடுத்து யாகங்கள் முடிந்தவுடன் 11 மணிக்கு விமான கும்பாபிஷேகமும், அதனை அடுத்து சபரிவார சகித ஞான பைரவர் ஆலயத்திற்கு கும்பாபிஷேகமானது நடைபெற இருக்கிறது. ஆலயங்கள் நிர்மாணம் ரொம்ப அருமையாக கல்வேலைகள் செய்யப்பட்டிருக்கிறது. ஆன்மீக பெருமக்கள் அனைவரும் ஆலயத்திற்கு வருகை தந்து இந்த பைரவரின் அருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்.
மூன்று விதமாக சுவாமியை சக்தியை கொண்டு சேர்க்கக்கூடிய வைபவம் நடைபெற இருக்கிறது. பொதுவாக யந்திரஸ்தாபிதம் நேற்று இரவு நடைபெற்றது. யந்திரஸ்தாபிதம் பண்ணும்போதே உங்களுக்கு பாதி சக்தி வந்துடும். அதற்கு அடுத்தாப்புல இப்போ ஸ்பர்சாவதி பண்ணும்போது அடுத்தாப்புல பாதி சக்தி வந்துருதோ. இப்போ கும்பாபிஷேகம் முழு சக்தியும் சுவாமிக்கு இறங்கிடும். மூலமந்திர ஹோமங்கள் அதெல்லாம் மிகச் சிறப்பான முறையில் அந்த கடந்த 4 தினங்களாக நடைபெற்றது. இப்பொழுது வசோதார ஹோமம், அதைத் தொடர்ந்து மகாபூர்ணாவதி நடைபெற இருக்கிறது. பக்த ஜனங்கள் அனைவரும் அருள்மிகு ஞான வைணவருடைய கிருபைக்கு பாத்திரராகி எல்லா விதமான அருளும் பெற்று கிராமம் ரொம்ப நாகேந்திர மடத்தில் உண்டான கிராமம் ரொம்ப சிறப்பான முறையில நல்லா மேலும் மேலும் வளரணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். கும்பாபிஷேகம் ஆயிடுச்சுன்னா தினசரி அர்ச்சனைக்கு, மகாகணபதி அர்ச்சனைக்கு எல்லாரும் இங்க வந்து கலந்து கொண்டு எல்லா விதமான இதை நம்ம வந்து தினசரி அர்ச்சனைகள்லாம் பண்ண பண்ண சுவாமிக்கு சக்தி ஏற்ற ஏற்றத்தான் நமக்கு பயப்படி அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கும். அதனால கும்பாபிஷேகத்திலிருந்து அதே மாதிரி அவருடைய திருக்குமாரன் நடேசனுடைய குடும்பத்துவமானது அவர் வந்து இதுக்கு முன்னால 3 கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கார். முதல்ல முருகமூர்த்தி கோவில்ல ஒரு கும்பாபிஷேகம் நடத்தினோம். அதுக்கு அடுத்தாப்புல அங்க சிறுவன் கொழும்புல வந்து சிவசுப்பிரமணிய சுவாமி கோவில்ல பண்ணியிருக்கோம். அதே மாதிரி அவருக்கு வந்து ஹரித்வார்ல பெரிய அதிருத்ர யாகம்னு நடத்தினோம். அதை தொடர்ந்து வாரணாசியில சகசிர சண்டியமும் நடத்திருக்கோம். அப்புறம் திருப்பதியில வந்து பரமபுருஷாரமும் நடத்திருக்கோம். திருச்செந்தூர்ல ஐதகுமார சுப்பஹோமம்னு பெரிய பெரிய காரியங்கள்லாம் ஒரு 150 பேர் வச்சு 2001ல இருந்து பல காரியங்கள் பெரிய பெரிய விசேஷங்கள்லாம் நடத்திட்டு இருக்கார். அவருக்கு வந்து இந்த மாதிரி பல்லவர் காலத்தில் உண்டான கோவில் மாதிரி பெரிய கட்டி அது கிடைக்கிறதுங்கிறது பெரிய எல்லாருக்கும் கிடைக்காது. அவர் தனிப்பட்ட முறையில குழந்தைகளும் அவர் மனைவியும் எல்லாருமே அதுக்கு ஒத்துழைச்சு இவ்வளவு பெரிய காரியங்கள் நடத்துறதுங்கிறது விளையாட்டுல. அதனால கும்பாபிஷேகம் ஸ்பர்ஷாவதி நடைபெற இருக்கிறது. அதை தொடர்ந்து இப்போ வசோதார ஹோமம் மகாபூர்ணாதி நடக்கிறது. எல்லாரும் எல்லா விதமான காலங்களிலும் கலந்து கொண்டு எல்லாரும் மறுபடியும் ஞானவயருடைய குறித்து பார்த்ததாகவும் கேட்டுக்கொள்கிறார்.